அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் 2க்காக ஓல்டு தமிழ் புக்கில் இருந்து ஸ்டாண்டர்ட் வைஸாக ஒவ்வொரு வீடியோ பதிவுகளாக பார்த்து வரோம். இது வரைக்கும் 6th and 7th old Tamil book syllabus based group 2 தமிழில் புக் பேக்கு, சொற்பொருள், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, எதிர்ச்சொல் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பாட்டு வரோம். இன்றிலிருந்து பார்த்திங்கன்னா 8th standard old Tamil புக்கிலிருந்து இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் என்னங்கிறது சிலபஸ் பேஸ் பண்ணி பார்க்கலாம். வாங்க, முதல்ல பார்த்திங்கன்னா வாழ்த்து முதல்ல இருக்கும். அதில் சொற்பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, பராபரம் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேலான பொருள், இறைவன் என பொருள்படும். சுடர் அப்படின்னா ஒளி, ஆனந்தம் மகிழ்ச்சி என பொருள்படும். திருக்குறள் நம்ம சிலபஸில் இருக்குது. வினை சொற்பொருளில் வினைனா செயல், காப்பு காவல், நீரவர் அறிவுடையவர், இது நீரவர் கேட்டிருந்தாங்க. கேண்மை நட்பு, பேதையார் அறிவிலார், நவில்தொறும் கற்க கற்க, நயம் இன்பம், நகுதல் சிரித்தல், இடித்தல் கடிந்துரைத்தல், கிழமை உரிமை, முகநக முகம் மலர, அகம் உள்ளம், ஆறு நல்வழி, உயித்து செலுத்தி, அல்லல் துன்பம், உடுக்கை ஆடை, இடுக்கண் துன்பம், களைவது நீக்குவது, கொட்பின்றி வேறுபாடு இல்லாமல், ஊன்றும் அப்படின்னா தாங்கும் என பொருள்படும், புனைதல் அப்படின்னா புகழ்தல் என பொருள்படும். வள்ளுவன் தன்னை உலகணிக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதியார் சிறப்பித்துள்ளார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாரதிதாசன் சிறப்பித்துள்ளார். இது ரெண்டும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. திருவள்ளுவரின் வேறு பெயர்கள் முதற்பாவலர், பொய்யில் புலவர், பெருநாவலர் மற்றும் சென்னா போதோர் போன்ற பெயரை கொண்டவர். திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு கிமு 31. குறள் வெண்பாக்களால் ஆன நூல் திருக்குறளாகும். திருக்குறள் எந்த வகை நூல்களில் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. திருக்குறள் மேன்மை கருதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? திருக்குறள் மேன்மை கருதி திரு என்ற அடைமொழியுடன் திருக்குறள் என்று அழைக்கப்படுகிறது. உலக பொதுமறை என்ற போற்றப்படும் நூல் திருக்குறளாகும். திருக்குறளின் 3 பிரிவு அறம், பொருள் மற்றும் இன்பம். திருக்குறள் அதிகாரம் மற்றும் குறள்கள் 133 அதிகாரம், 1330 குறள்கள் கொண்டது. முப்பால் என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். ருசிய நாட்டில் அணுதுளைக்காத எந்த மாளிகையிலுள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது? அந்த மாளிகையின் பார்த்தீங்கன்னா கிரம்லின் மாளிகையாகும். எந்த நாட்டு காட்சி சாலையில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளதுன்னா அந்த நாடு இங்கிலாந்து. திருக்குறளை லத்தீனில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் 1886ஆம் ஆண்டு. திருக்குறளின் பெருமையை விளக்கும் நூல் திருவள்ளுவ மாலை. பண்புடையாளர் நட்பு எது போன்றது? பண்புடையாளர் நட்பு பார்த்தீங்கன்னா நவில்தொறும் நூல் நயம் போன்றது. அறிவுடையார் நட்பு எது போன்றதுன்னா வளர்பிறை போன்றது. பேதையார் நட்பு எது போன்றது? தேய்பிறை போன்றது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொருத்துகளை அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. பேதையார் நட்பு தேய்பிறை போன்றது. இடுக்கண் களையும் நட்பு எது போன்றது? உடுக்கை இழந்தவர் கை போன்றது.
அறம் பொருள் இன்பம் என முப்பாலும் தப்பாமல் வந்த குறள் எந்த குறள் பார்த்தீங்கன்னா அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் என்ற 754வது குறளில் தான் முப்பாலும் தப்பாமல் வந்த குறளாகும். அறிவுடையவர்களின் நட்பு எவ்வாறு இருக்கும்? வளர்பிறை போல நாளும் வளரும். அறிவிலார் நட்பு எவ்வாறு இருக்கும் பார்த்தீங்கன்னா தேய்பிறை போல நாளும் தேயும். பண்புடையாரின் நட்பு எப்படி இருக்கும்? பழக பழக இன்பம் தரும். நல்ல நூல்களின் பொருள்கள் கற்க கற்க என்னவாகும்? நல்ல நூல்களின் பொருள் கற்க கற்க இன்பம் தரும். நட்பு என்பது சிரித்து பேசி மகிழ்வது மட்டுமன்று, பின் எவ்வாறு இருக்க வேண்டும்? நண்பரிடத்து தவறு காணும் போது அவரை கடிந்துரைத்து திருத்தி நல்வழிப்படுத்துதலும் சிறந்த நட்பாகும் என வள்ளுவர் கூறுகிறார். ஒத்த மன உணர்வே எதை கொடுக்கும்? ஒத்த மன உணர்வு நட்புரிமையை குறிக்கும். எது மகிழும்படி அன்பாக நட்பு கொள்வதே நல்ல நட்பு. உள்ளம் மகிழும்படி அன்பாக நட்பு கொள்வதே நல்ல நட்பாகும். அழிவை தரும் துன்பங்களிலிருந்து யாரை விலக்கி நல்வழியில் செலுத்த வேண்டும்? அழிவை தரும் துன்பங்களில் இருந்து நண்பனை விலக்கி நல்ல வழியில் செலுத்த வேண்டும். யாருக்கு அழிவு நேரும்போது உடனிருந்து தானும் அதில் பங்கேற்று அழிவிலிருந்து மீட்க வேண்டும். அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நண்பனுக்கு. யார் துன்புறும் போது விரைந்து சென்று அத்துன்பத்திலிருந்து அவனை காப்பதே நட்பு. நண்பன் துன்புறும் போது விரைந்து சென்று அத்துன்பத்திலிருந்து அவனை காப்பதே நட்பாகும். நட்பிற்கு சிறந்த நிலை எது? எப்போதும் வேறுபடுதல் இல்லாமல் இயலும் பொழுதெல்லாம் உதவி செய்து தாங்குதல் தான் நட்பிற்கு சிறந்த நிலையாகும். எப்படி புகழ்ந்துரைத்தால் நட்பு சிறப்பிழக்கும்? இவர் எமக்கு இத்தகைய அன்பினார், யாம் இவருக்கு இத்தனை சிறப்புடையவர் என்று புகழ்ந்துரைத்தால் நட்பு சிறப்பிழக்கும். அடுத்தது ஜியு போப் அவர்கள், இவங்களும் சிலபஸில் இருக்காங்க. ஜியு போப் விரிவாக்கம் ஜார்ஜ் யுக்லோ போப் என்பதாகும். ஜியு போப் எங்கு பிறந்தார்? பிரான்சில் உள்ள எட்வர்ட் தீவில் 1820ஆம் ஆண்டு பிறந்தார். இது ஓல்டு புக்கிலிருந்து இந்த இது கொடுத்துருக்காங்க. ஜியு போப்பின் பெற்றோர் யாவர்? ஜான் போப் மற்றும் கேத்தரின். ஜியு போப் தமிழ்நாட்டிற்கு வந்த ஆண்டு 1839ஆம் ஆண்டு 19ஆம் அகவையில் தமிழகத்திற்கு வந்தார். போப் சென்னை வந்து சேர எத்தனை திங்களாயின? அவர் சென்னை வந்து சேர 8 திங்களாயின. போப் கப்பலில் வந்தபோது எந்த நூல்களை கற்றார்? தமிழ் மற்றும் வடமொழி நூல்களை கற்றார். போப் கல்வி பணியையும் சமய பணியையும் எங்கே ஒருங்காய் ஆற்றினார்? அது சாயர்புரம் என்ற இடத்தில்தான் போப் அவர்கள் கல்வி பணியையும் சமய பணியையும் ஒருங்கே ஆற்றினார். போப் எந்த பாடங்களை கற்பிக்கும் கல்லூரி பேராசிரியராக சாயர்புரத்தில் பணியாற்றினார்? கணிதம், அறிவாய்வு மற்றும் மெய்யறிவு கற்பிக்கும் பேராசிரியராக. ஜியு போப் அவர்கள் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு 1886ஆம் ஆண்டு. எத்தனாவது வயதுன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய 66வது வயதில். ஜியு போப் எத்தனை ஆண்டுகள் திருக்குறளை படித்து சுவைத்தார்? இது ரெண்டு கேள்வியும் ரொம்ப முக்கியம். 40 ஆண்டுகள். ஜியு போப் எங்கு முதலில் சமய பணியாற்றினார்? சாந்தோம். ஜியு போப் பின் எங்கு சமய பணியாற்றினார்? திருநெல்வேலியில் உள்ள சாயர்புரத்தில். திருநெல்வேலியில் உள்ள சாயர்புரத்தில் எவ்வளவு காலம் பணியாற்றினார்? 1842ஆம் ஆண்டு முதல் 1849ஆம் ஆண்டு வரை. 1850ஆம் ஆண்டு ஜியு போப் திருமணம் முடிந்த பின்பு எங்கு பணியாற்றினார்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை. போப் தஞ்சையில் இருந்த ஆண்டுகள் 8 ஆண்டுகள் தஞ்சையில் இருந்தார். குழந்தைகள் இலக்கணத்தை நன்கு அறிந்து கொள்ள போப் வெளியிட்ட நூல். குழந்தைகள் இலக்கணத்தை நன்கு அறிந்து கொள்ள போப் வெளியிட்ட நூல் வினாவிடை முறையில் இரு இலக்கண நூல்களாகும். தமிழ் ஆங்கில அகராதி, ஆங்கிலம் தமிழ அகராதி வெளியிட்டவர் ஜியு போப் அவர்கள். தமிழ் செய்யுட்கலம்பகம் என்ற நூலின் ஆசிரியர் போப். ஜியு போப் தமிழ் மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளில் எந்த இதழில் வெளியிட்டார்? தமிழ் மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு இதழில் வெளியிட்டார். ஜியு போப் எந்த ஆண்டு உதகமண்டலம் சென்றார்னு பார்த்தீங்கன்னா 1858ஆம் ஆண்டு. ஜியு போப் திருவாசகத்தை எந்த ஆண்டு ஆங்கிலத்தில் வெளியிட்டார்? 1900ஆம் ஆண்டு. 66 வயதில் திருக்குறளை, 80வது வயதில் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் வெளியிட்டார். இறுதி காலத்தில் போப் பதிப்பித்த நூல்கள் புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு மற்றும் திருவருட்பயன் போன்ற நூல்களாகும். ஜியு போப் தமிழ் தெலுங்கு கற்கும் பேராசிரியராக எங்கு பணியாற்றினார்? அவர் இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் 1885 முதல் 1908ஆம் ஆண்டு வரை பணியாற்றினார். ஜியு போப் இறந்த ஆண்டு 1908 பிப்ரவரி 11 இறந்தார். இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று யாருடைய கல்லறையில் உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜியு போப் அவர்கள். இதில் நம்ம பார்த்த கேள்விகளில் பல கேள்விகள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேட்டிருக்காங்க. குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், முற்றிய லுகரம். குற்றிய லிகரம் இதை பிரித்து எழுத, குற்றிய லுகரத்தை குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். குறுகிய ஓசையுடைய உகரம் குற்றிய லுகரமாகும். கால அளவு தான் மாத்திரை என்று அழைக்கப்படுகிறது. குறில் வந்து ஒரு மாத்திரை, நெடில் 2 மாத்திரை, மெய் வந்து அரை மாத்திரை கொண்டது. குசுடு துபுரு இந்த 6 வல்லின எழுத்துக்கள் தனி நெடிலை சார்ந்து வரும்போது பல எழுத்துக்களை சார்ந்து சொல்லின் இறுதியில் வரும்போதும் ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அவ்வாறு குறைந்து ஒலிக்கும் உகரம்தான் குற்றியல் உகரம். அப்போ அந்த குசுடு துபுரு அப்படி இந்த 6 எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்கள் தனி நெடிலை சார்ந்து வரும்போதும் பல எழுத்துக்களை சார்ந்து சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் குற்றியல் உகரம்னு சொல்கிறோம். குற்றியல் உகரம் எத்தனை வகைப்படும்? குற்றியல் உகரம் அறுவகை, அதாவது 6 வகைப்படும். நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம்னு குற்றியலுகரம் 6 வகைப்படும். நெடில் தொடர் குற்றியலுகரம் மட்டுமே 2 எழுத்துக்களை பெற்று வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நெடில் தொடர்னாவே என்ன குற்றியலுகரம் 2 எழுத்துக்கள், ஆடு, மாடு, காது, இது மாதிரி வந்தால் அது நெடில் தொடர் குற்றியலுகரம். ஏனைய ஐவகைய குற்றியலுகர சொற்கள் 2க்கு மேற்பட்ட எழுத்துக்களை பெற்று வரும். சுக்கு, பாலாறு, காட்டாறு. அப்போ நெடில் தொடர் குற்றியலுகரம் மட்டுமே 2 எழுத்துக்களை பெற்று வருங்கிறத ஞாபகம் வச்சுங்க. குற்றியலிகரம் குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் குற்றிய லிகரம். நிலைமொழி குற்றியலுகரமாக இருந்து வருமொழியின் யகரம் வரின் நிலைமொழி உகரம் இகரமாக திரிந்து தன் மாத்திரை அளவில் குறைந்து ஒலிப்பது குற்றிய லிகரம். இது வண்டு கூட்டல் யாது. நம்ம பார்த்தோம் குசுடு துபுரு. வருமொழியின் யகரம் நிலைமொழி குற்றியலுகரம். லுகரம்னா நம்ம பார்த்தோம் 6 எழுத்துக்கள். குசுடு இதில் 2 வந்திருக்கு. வருமொழியின் யகரம் யாதுங்கிறது என்னாச்சு? வண்டியாது. இதில் வரகு கூட்டல் யாதுன்னா வரகியாது. இது மாதிரி வந்தால் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? குற்றிய லிகரம்னு சொல்லுவோம். கேன்மியா, சென்மியா ஆகியவற்றிலும் குற்றியலுகரம் வரும். மியா என்னும் அசைச்சொல்லில் உள்ள இகரம், மீங்கிறது இம் கூட்டல் ஈ, தன் மாத்திரையில் குறைந்து ஒலிக்கும், இதுவும் குற்றிய லிகரம். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிலைமொழி குற்றியலுகரமாக இருந்து வருமொழியின் யகரம் வந்து அதிலிருந்து இகரமாக திரிவது குற்றியலிகரம். அதே மாதிரி உங்களுக்கு என்ன வரும்? மியா என்னும் அசைச்சொல்லில் உள்ள இகரம் தன் மாத்திரையில் குறைந்து ஒலிப்பதும் குற்றியலுகரம் என அழைக்கப்படுகிறது. முற்றியலுகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறையாத உகரம். அது 1லிருந்து அரை மாத்திரையாக குறையாது, அது மாதிரி இருந்தால் முற்றியலுகரம். எவையெல்லாம் முற்றியலுகரம்? பகு, பசு, படு, அது, தபு, பெரு இவை தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரம். குசுடு துபுருன்னு வந்திருக்கு. பெற்ற முற்றியலுகரங்கள். அடுத்தது காணு, உண்ணு, உருமு இவற்றின் ஈற்றில் உள்ள மெல்லின நூ, மூ உகரங்கள் முற்றியல் உகரங்கள். அதே மாதிரி பாருங்க, எழு, தள்ளு, கதவு இவற்றின் ஈற்றில் உள்ள இடையின உகரங்கள். எழு, இந்த தள்ளு, ஊ, கதவு, இது முற்றியல் உகரங்கள். இவ்வாறு தனிக்குறளை அடுத்து சொல்லின் இறுதியில் வரும் வல்லின மெய்யின் மேல் ஊர்ந்து வரும் உகரமும், பொதுவாக சொற்களின் இறுதியில் மெல்லின மெய்யின் மேல் ஊர்ந்து வரும் உகரமும், இடையின மெய்யின் மேல் ஊர்ந்து வரும் உகரமும் ஆகிய மூன்று முற்றியல் உகரம். இதில் வல்லின மெய் பார்த்தோம், அதே மாதிரி மெல்லின மெய் இடையின உகரம் என்னங்கிறத பார்த்தோம். இது மாதிரி வந்ததுன்னா அவையெல்லாம் முற்றியல் உகரம் எனப்படும். சொற்றொடர் வகைகள்: செய்வினை, செயப்பாட்டு வினை. கயல்விழி பாடத்தை படித்தால், அவங்க படிக்கிறாங்க, அது வந்து செய்வினை தொடர். எழுவாய், அதே மாதிரி செய்யப்படுபொருள் பயனிலை. இத்தொடரை செயப்பாட்டு வினையாக என்ன பண்ணணும்? எழுவாயை செய்யப்படும் பொருளாக்க வேண்டும். அதனுடன் மூன்றாம் வேற்றுமை உருபு சேர்க்க வேண்டும். கயல் விழியால். அதை அடுத்த பாயிண்ட் பாருங்க. செய்யப்படும் பொருளில் உள்ள ஐயை ஐ என்ற வேற்றுமை உருபை நீக்கி எழுவாயாக மாற்ற வேண்டும். பாடத்தை அதை வந்து நீக்கினால் என்னாகும்? பாடம் கூட்டலை ஐய நீக்கிட்டா பாடம். பயனிலையுடன் படு பட்டது எனும் துணை வினைகள் சேர்க்க வேண்டும். படித்தால் அப்படின்னா படிக்கப்பட்டது. அப்போ செயப்பாட்டு வினையாக வரும்போது பாடம் கயல்விழியால் படிக்கப்பட்டது. அப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செயப்படு பொருளில் உள்ள ஐயை நீக்கி அதை வந்து எழுவாயாக மாற்ற வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எழுவாயில வந்து செயப்படு பொருளாக்க வேண்டும். அதனுடன் மூன்றாம் வேற்றுமை உருபு சேர்க்க வேண்டும். கயல்விழியால் பாடம் கயல்விழியால் படிக்கப்பட்டது. செயப்பாட்டு வினை செய்வினை. குறிஞ்சிக்களி கபிலரால் இயற்றப்பட்டது. இது செய்வினை. செயப்பாட்டு வினை பாருங்க, கபிலர் குறிஞ்சிக்களியை இயற்றினார். இது வந்து இயற்றப்பட்டது வந்து செயப்பாட்டு வினை. இது செய்வினையாக மாற்றும் போது கபிலர் குறிஞ்சிக்களியை இயற்றினார் என்பது செய்வினை. செய்தி வெளிப்படும் திறன். தொடர்களில் செய்தி வெளிப்படும் தன்மையினை பொறுத்து செய்தி தொடர், வினா தொடர், விளைவு தொடர், உணர்ச்சி தொடர் என பல வகைப்படுத்தலாம். விளைவு தொடர் எது எதுல வரும்னு பார்த்தீங்கன்னா வாழ்த்துதல், வேண்டுதல், கட்டளையிடுதல், வைதல் ஆகிய பொருள்களில் வருவது விளைவு தொடர். அதை பாருங்க, முயற்சி திருவினையாக்கும் என்பது ஆன்றோர் மொழி. இது வந்து செய்தி தொடர். பாடம் படித்தாயா, இது வினா தொடர். நீடூழி வாழ்க விளைவு தொடர். என்னே அருவியின் அழகு உணர்ச்சி தொடர். கண்ணன் பாடம் படித்தான் உடன்பாட்டு தொடர். செய்தியில கண்ணன் பாடம் படித்திலன், படிக்கவில்லை. அப்போ இது வந்து எதிர்மறை தொடராகும். பஞ்சியொளிர் விஞ்சுகொளிர் பல்லவம் அணுங்கச் செஞ்செவிய கஞ்சநிகர் சீரடியலையாகி அஞ்சொலில மன்னையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள். இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்பராமாயணத்து வரிகள் அந்த இலக்கணம் சார்ந்தது. கண்ணல் பொருளே தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி என்றவர் பாரதிதாசன். அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று வாழ்ந்தவர் பாரதிதாசன். சுப்புரத்தினம் நீ ஒரு கவி என்று பாரதியாரால் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டவர் பாரதிதாசன். பாரதிதாசன் பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா 29/4/1891 ஆண்டு. சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாத என்றவர் பாரதிதாசன் அவர்கள். பாரதிதாசனின் சில நூல்கள் இசையமுது, குடும்ப விளக்கு, மணிமேகலை வெண்பா, கண்ணகி புரட்சி காப்பியம், படித்த பெண்கள், இளைஞர் இலக்கியம், குறிஞ்சி திட்டு போன்ற நூல்கள். படித்த பெண்கள் என்ற நூலின் ஆசிரியர் பாரதிதாசன் அவர்கள். இருட்டறையில் உள்ளதடா உலகம் என்றும் புதியதோர் உலகு செய்வோம் என்று கூறிய அந்த வரியை கூறியவர் பாரதிதாசன். பாரதிதாசன் பாடல் வரிகள் சில. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழங்கள் உயிருக்கு நேர். அப்புறம் பாருங்க, இருட்டறையில் உள்ளதடா உலகம், புதியதோர் உலகு செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரொடு சாய்ப்போம். இதெல்லாம் பாரதிதாசன் பாடல் வரிகள். பாரதியார் பிறந்த ஊர் எட்டயபுரம். பாரதியார் பிறந்த ஆண்டு 1882. விடுதலை கவி என போற்றப்படுபவர் பாரதியார். பாரதியார் இறந்த ஆண்டு 1921. யார் கையில் கொடியவன் ஒருவன் எச்சில் உமிழ்ந்தான்? அன்னை தெரசா அவர்கள் கையில். அடுத்தது இனியவை 40. இது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், சிலபஸ்ல இல்லை. குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, களரும் அவையஞ்சான் கல்வி இனிதே, மயரிகளரலாய் மாண்புடையராய் சேரும் திருவுந்தீர் வின்றேல் இனிதே, சலவரை சாரா விடுதல் இனிதே, புலவர்தம் வாய்மொழி போற்றல் இனிதே, மலர்தலை நாளத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிதே. இந்த மலர்தலை நாளத்து அடிக்கடி கேட்கப்பட்ட பாடல் வரி. இனியவை 40 ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே என்ற வரியை இயற்றியவர் பூதஞ்சேந்தனார். சொற்பொருளை பாருங்க. குளவி அப்படின்னா குழந்தை, பிணி நோய், மயரி மயக்கம், களரும் பேசும், சலவார் வஞ்சகர், மண்ணுயிர் நிலை பெற்ற உயிர் என பொருள்படும். யாருக்கு அஞ்சாதவன் கல்வி இனியது? அவைக்கு அஞ்சாதவன் கல்வி இனியது. யாருடன் சேராமல் விலகி இருத்தல் இனியது? வஞ்சகருடன். யாருடைய வாய்ச்சொற்களை பின்பற்றி ஒழுகுதல் இனிது? அறிவுடையார் வாய்ச்சொற்களை பின்பற்றி ஒழுகுதல் இனிது. பூதஞ்சேந்தனார் பிறந்த ஊர் மதுரை. அவருடைய காலம் பார்த்தீங்கன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு. பூதஞ்சேந்தனார் யாருடைய மகன்? மதுரை தமிழாசிரியர் மகன். மலர்தலை நாளத்து மண்ணுயிர்க்கெல்லாம் என்ற வரி இடம்பெற்ற நூல் இனியவை 40. இனியவை 40 எந்த நூல்களில் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நன்மை தரும் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? 40 பாடல்களை கொண்டுள்ளது. இனியவை 40 எத்தனை அறக்கருத்துக்களை கூறும்? 3 அல்லது 4 அறக்கருத்துக்களை கூறும். அடுத்த ஒன்று தமிழ் பசி. இதில் சொற்பொருள் சச்சிதானந்தன், அது தமிழ் ரிலேட்டடாக இருக்கிறதுனால சில பாயிண்ட்ஸ் அவரை பற்றியும் பார்த்துடலாம். குவை குவியல், மாறன் மன்மதன் என குறிக்கும். தமிழ் பசி என்ற நூலின் ஆசிரியர் கா. சச்சிதானந்தன். சச்சிதானந்தன் பிறந்த இடம் பருத்தித்துறை, யாழ்ப்பாண மாவட்டம், இலங்கையில் பிறந்தார். சச்சிதானந்தன் எந்தெந்த மொழிகளில் புலமை பெற்றிருந்தார்? தமிழ், ஆங்கிலம் மற்றும் சமஸ்கிருத மொழிகளில் புலமை பெற்றிருந்தார். சச்சிதானந்தன் ஆற்றிய பணி ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் விரிவுரையாளர். சச்சிதானந்தன் யாருடைய மாணவர்? நவநீத கிருட்டிண பாரதியார் மாணவர் சச்சிதானந்தன். சச்சிதானந்தனின் படைப்புகள் ஆனந்தத்தின் கவிதை 1954ஆம் ஆண்டு வந்தது. அன்னபூரணி புதினம், யாழ்ப்பாண காவியம் போன்றவை அவருடைய சிறந்த படைப்புகள். யாருடைய பாடல்களில் கம்பனின் மிடுக்கும் பாரதியின் சினப்போக்கும் காணப்படும்? அது சச்சிதானந்தன் பாடல்கள். சச்சிதானந்தன் அவர்கள் எதை தனக்கு வேண்டுமென்று கூறுகிறார்? கம்பனின் கவிதைகள் சுவைமிக்க நூல்கள் வேண்டுமென்று கூறுகிறார். சச்சிதானந்தன் அவர்கள் எதை தனக்கு வேண்டாம் என்று கூறுகிறார்? பொற்குவியல், புகழுரைகள் மற்றும் மணிமுடி. யாருடைய கவிதைகள் தமிழுக்கு உயிராய் விளங்குகிறது என்று சச்சிதானந்தன் கூறுகிறார்னு பார்த்தீங்கன்னா கம்பனின் கவிதைகள். அடுத்தது அகர முதலி. இது நம்ம சிலபஸ் படி ரொம்ப முக்கியம். எந்த சொற்களின் சேர்க்கை அகராதி என்று ஆனது? அகரம் கூட்டல் ஆதி, இந்த சொற்களின் சேர்க்கை தான் என்னாச்சு? அகராதி என்று ஆனது.
ஒரு மொழியில் உள்ள எல்லா சொற்களையும் அகர வரிசைப்படி ஒரு சேர தொகுக்கப்பட்ட நூல் தான் அகராதி. அகராதி தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அகர முதலி என்று. சொற்பொருள் துறை நூல் தான் எனது நிகண்டுகள் என அழைக்கப்படுகிறது. நிகண்டுகளில் பழமையானது சேந்தன் திவாகரமாகும். சேந்தன் திவாகரன் ஆசிரியர் திவாகரர். நிகண்டுகளில் சிறப்பானது பார்த்தீங்கன்னா சூடாமணி நிகண்டு. இது யாரால் இயற்றப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா மண்டல புரடரால் இயற்றப்பட்டது. அகராதி என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்திய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருமூலரின் திருமந்திரத்தில் தான் அகராதி என்னும் சொல் வந்து முதன் முதலில் பயன்படுத்தப்பட்டது. தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி எதுன்னு பார்த்தீங்கன்னா சதுரகராதி வீரமாமுனிவரால் இயற்றப்பட்டது. வீரமாமுனிவர் எந்த ஆண்டு சதுரகராதியை வெளியிட்டார்னு பார்த்தீங்கன்னா 1732ஆம் ஆண்டு. அகராதி என்னும் சொல்லை அடைமொழியாக கொண்ட நிகண்டு அகராதி நிகண்டாகும். சதுர் என்பதன் பொருள் நான்கு என பொருள்படும். பெயர், பொருள், தொகை, தொடை என பொருள் விளக்கம் தந்த அகர முதலி எதுன்னு பார்த்தீங்கன்னா சதுரகராதி. வீரமாமுனிவர் வெளியிட்ட வேறு அகராதிகள் என்னென்ன? தமிழ் லத்தீன் அகராதி, லத்தீன் தமிழ் அகராதி, தமிழ் பிரெஞ்சு அகராதி, பிரெஞ்சு தமிழ் அகராதி, போர்த்துகீசிய லத்தீன் தமிழ் அகராதி போன்றவற்றை வீரமாமுனிவர் வெளியிட்டுள்ளார். அகர முதலிகள் தோன்றுவதற்கு திருப்பு முனையாக அமைந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா அகராதி நிகண்டு. தமிழ் தமிழ் அகராதியை வெளியிட்டவர் லெவி ஸ்பால்டிஸ் என்பவராவார். தமிழ் சொல்லகராதியை வெளியிட்டவர் அது வந்து சங்க அகராதியை வெளியிட்டவர் யாழ்ப்பாணம் கதிரை வேலனார். தமிழ் பேரகராதியை வெளியிட்டவர் குப்புசாமி அவர்கள். படங்களுடன் கூடிய அகர முதலியை வெளியிட்டவர் ராமநாதன். 20ஆம் நூற்றாண்டு தமிழ் அகராதி என்ற பெயரில் வெளியிட்டார். தமிழ் ஆங்கில பேரகராதியை வெளியிட்டவர் வின்சுலோ. எந்த ஆண்டு பாவானந்தம் தற்கால சொல்லகராதியை வெளியிட்டார்னு பார்த்தீங்கன்னா 1925ஆம் ஆண்டு. மதுரை தமிழ் பேரகராதி எந்த ஆண்டு வெளிவந்தது? 1937ஆம் ஆண்டு. தமிழ் தமிழ் அகர முதலியை தொகுத்தவர் மு. சண்முகம் அவர்கள். தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் மூலம் 1985ஆம் ஆண்டு தொகுத்தார். 20ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய அகர முதலி சென்னை பல்கலைக்கழக அகராதியாகும். சென்னை பல்கலைக்கழக அகராதியின் வேறு பெயர் என்ன? தமிழ் லெக்சிகன் என அழைக்கப்பட்டது. இது வந்து 6 தொகுதிகளை கொண்டுள்ளது. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலியை வெளியிட்டவர் யார்? தேவநேய பாவாணர். முதல் தொகுதி 1985ஆம் ஆண்டு வந்தது. இரண்டாம் தொகுதி 1993ஆம் ஆண்டு வெளிவந்தது. படங்களுடன் வந்த இரண்டாவது அகர முதலி எதுன்னு பார்த்தீங்கன்னா சொற்பிறப்பியல் அகர முதலி. ஒவ்வொரு சொல்லின் சொற்பிறப்பும் இனமொழி சொற்களுக்கான குறிப்பும் பதிப்பின் இறுதியில் தரப்பட்ட அகர முதலி சொற்பிறப்பியல் அகர முதலியாகும். கணினி உதவியுடன் வெளிவந்த முதல் அகர முதலி கிரியாவின் தற்கால தமிழகராதி விளக்க சொற்பொருளுடன் வெளிவந்தது. இலக்கியங்களில் சொல்லப்பட்டுள்ள பெயர்கள், கதைகள், வரலாறுகள், பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றை தெரிந்து கொள்ள உதவுபவை எதுன்னு பார்த்தீங்கன்னா கலைக்களஞ்சியமாகும். தமிழ் கலைக்களஞ்சியத்தின் முன்னோடி எது? அபிதான கோசம் 1902ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அபிதான சிந்தாமணி என்ற நூலை வெளியிட்டவர் ஆ. சிங்காரவேலனார் 1934ஆம் ஆண்டு. இலக்கியம் மற்றும் அறிவியல் செய்திகள் கொண்ட கலைக்களஞ்சியம் அபிதான கோசம். இந்த இம்பார்ட்டன்ட் போடுறதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ். இலக்கியம் மற்றும் புராண செய்திகள் கொண்ட கலைக்களஞ்சியம் அபிதான சிந்தாமணி. முறையான கலைக்களஞ்சியம் யாரால் வெளியிடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் வளர்ச்சி கழகத்தால் வெளியிடப்பட்டது. இது 10 தொகுதிகளை கொண்டது. கலைச்சொல் அகரம் முதலி வெளியிடப்பட்ட ஆண்டு 1960ஆம் ஆண்டு கலைக்கதிரால் வெளியிடப்பட்டது. அறிவியல் சார்ந்த கலைச்சொல் அகர முதலியை வெளியிட்டவர் மணவை முஸ்தபா அவர்கள். அறிவியல் கலைச்சொல் களஞ்சியம் வெளியிடப்பட்ட ஆண்டு 1991ஆம் ஆண்டு. அகர முதலி ஒன்றை நாளும் படித்து வருவாய் என்று கூறியவர் பாரதிதாசன். பேரகராதி, இதை நம்ம எப்படி பிரிக்கலாம்னா பெருமை கூட்டல் அகரம் கூட்டல் ஆதி என பிரிக்கலாம். அகராதி அகரம் கூட்டல் ஆதின்னு பிரிக்கப்படுகிறது. பிரபந்தம் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா நன்கு கட்டப்பட்டது என பொருள்படும். அடுத்தது புக் பேக்கில் இலக்கிய வகை சொற்கள் கொடுத்துருப்பாங்க. எல்லாருக்கும் பொருள் விளங்கும் வகையில் இயல்பாய் அமைந்த தமிழ் சொல் இயற்சொல் என அழைக்கப்படுகிறது. இயற்சொல் பார்த்தீங்கன்னா பெயர் இயற்சொல், வினை இயற்சொல் என இருவகைப்படும். காற்று, நிலவு, ஞாயிறு, பலகை இதெல்லாம் வந்து பெயர் இயற்சொல். படித்தான், தூங்கினான், வந்தான் இதெல்லாம் வந்து வினை இயற்சொற்களுக்கு எடுத்துக்காட்டு. கற்றவர்க்கு மட்டுமே விளங்கக்கூடியனவா இருக்கும் சொல் திரிசொல். திரிசொல்னா கற்றவர்க்கு மட்டுமே. இப்போ பீலி அப்படின்னா மயில் தோகை, உகிர்னா நெகம், ஆழி கடல், இல்லைன்னா சக்கரம் என பொருள்படும். இதில் உகிர் நகம்ங்கிறத நம்ம குரூப் 4ல் பார்த்தோம். திரிசொல் வகை பெயர் திரிசொல், வினை திரிசொல்னு இருவகைப்படும். எயிறு, வேய், மடி, நல்குரவு இதெல்லாம் வந்து பெயர் திரிசொல். எயிறுனா பல், வேய்னா மூங்கில், மடினா சோம்பல், நல்குரவு அப்படின்னா வறுமை என பொருள்படும். வினவினான், விழித்தான், நோக்கினான் இதெல்லாம் வந்து வினைத்துறை சொல்லுக்கு எடுத்துக்காட்டு. வினவினான் கேட்டான், விழித்தான்னா அழைத்தான், நோக்கினார்னா பார்த்தார். இதெல்லாம் வந்து வினை இயற் சொல்லுக்கு உதாரணம். தமிழ்நாட்டை சூழ்ந்துள்ள பிற பகுதிகளிலிருந்து தமிழில் வழங்கும் சொற்கள் தான் நம்ம என்னன்னு சொல்றோம், திசை சொற்கள். கேணினா கிணறு, பெற்றம்னா பசு, இதெல்லாம் வந்து திசை சொற்களாக உள்ளன. வடசொல் கமலம், விஷம், புஷ்பம் இவை தமிழில் வந்து வழங்கினாலும் தமிழ் சொற்கள் அல்ல, வடமொழி சொற்களாகும். கமலம்னா தாமரை, விஷம் அல்லது விடம் நஞ்சு, புஷ்பம் அல்லது புட்பம் இது வந்து மலரை குறிக்கும். இங்கனம் வடமொழி சொற்கள் திரிந்தும் திரியாமலும் தமிழ் மொழியிலிருந்து வழங்குமானால் அவை வடசொல் என அழைக்கப்படுகிறது. நீலாம்பிகை ரசம் கொண்டு வா என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பண்டிதமணி மு. கதிரேசனார். ரசம்ங்கிறது வடசொல் என்பதை சாறு என்று கூறலாமே என்றவர் நீலாம்பிகை அம்மையார். அவர் கதிரேசனார் வந்து என்ன கேட்குறார்? ரசம் கொண்டு வாங்கிறதுக்கு நீலாம்பிகை அம்மையார் என்ன சொல்கிறாங்க? சாறு என்று கூறலாமே என்றார். கருப்பாயி சாறு கொண்டு வா என்றவர் பண்டிதமணி மு. கதிரேசனார். நீலாம்பிகையை வந்து அதாவது கருப்பாயிங்கிறாரு. ஏன்னு பாருங்க. நீலாம்பிகை, நீலம் என்றால் கருப்பு, அம்பிகை என்றால் தாய், அதாவது ஆய் என கூறலாம். அதனால தான் கருப்பாயி என்று அழைத்தேன் என்றார் பண்டிதமணி மு. கதிரேசனார். தமிழ் சிற்றிலக்கியங்கள் 96 வகைப்படும். 1000 யானைகளை போரில் வென்ற அரசனுக்கு வகுக்கப்படுவது பரணி. தோற்ற அரசனது நாட்டின் பெயரால் பாடப்படுவது பரணி. போருக்குரிய தெய்வம் காளி. இது நான் போஸ்ட் பண்ணுறப்ப எல்லாம் முருகன் முருகன் போட்டிருந்தீங்க. இதிலிருந்து தான் அந்த கேள்வி கேட்டது. போருக்குரிய தெய்வம் காளி. குலோத்துங்க மன்னனிடம் தோற்றவன் கலிங்க நாட்டு மன்னன். அமர் என்றால் என்ன? அமர்னா போரை குறிக்கும். பரணி இலக்கியங்களில் சிறந்தது கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியை இயற்றியவர் செயங்கொண்டார். அறம் பொருள் இன்பம் வீடு என நான்கினையும் உணர்த்துவது பேரிலக்கியங்களாகும். இதில் அறம் பொருள் இன்பம் வீடு நான்கிலுள் ஒன்றோ அல்லது சிலவோ குறைந்து வருவது சிற்றிலக்கியங்களாகும். பிரபந்தம் என்பதற்கு பொருள் பார்த்தீங்கன்னா நன்கு கட்டப்பட்டது. ஏழையிடம் சப்பாத்தி பெற்று உண்டவர் விவேகானந்தர் ஆவார். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 கேள்விகள் பக்கம் பார்த்துட்டோம். திருவள்ளுவ மாலை, திருக்குறளை சிறப்பிக்கும் நூல் திருவள்ளுவ மாலை. இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வடமொழி சொல், அதே மாதிரி ரசம், இதெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் ஜஸ்ட்டு நீங்கள் கேட்டுகிட்டே வாங்க, அப்படி உங்களுக்கு நல்லா மைண்டில் ஸ்டோர் ஆகும். Thank you, thank you all.